கிளியரா இருக்கும். வாங்க உள்ள வாங்க, நானும் மாட்டிக்கிறேன். அதாவது இன்னைக்கு என்ன கண்டென்ட்னு பாத்தீங்கன்னா, இங்க உள்ள வாங்க.
ம்.
இப்ப நீங்க வந்து டிரைவரா இருக்கிறீங்க.
சொல்லுங்க. ஆமாங்கண்ணே. அண்ணே கரெக்ட்டா கேட்டிருக்காப்புல.
உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க கண்ணால பார்க்குற டிரைவரே நிறைய பேர் அவங்க எப்படி இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சது.
ம் ம்
அதையும் நீங்க வந்து எடுத்து சொல்லணும்.
உண்மதான்.
சொல்லுகிறதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். எல்லாருமே வேண்டுமென்றே இந்த பாவத்தில் விழவில்லை. எத்தனையோ பேர் இந்த பாவத்தில் தள்ளப்படுகிறார்கள்.
இப்போ என்னன்னா, நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா acting Christian தமிழ்ன்ட்டு கிறிஸ்டியன் சம்பந்தமான பாஸ்டர்மார்கள் அவங்கள வச்சு பேசுறது.
சரிங்க. சரிங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி md jegan ஒருத்தர் இருக்காப்புல. நம்ம வளசரவாக்கத்துல தான் வீடு.
சரிங்க.
அவர் வந்து பாத்தீங்கன்னா மலேசியா போனாரு. போன இடத்துல வந்து வேற ஒருத்தரோட மனைவியை வந்து என்ன பண்ணிட்டாரு, கரெக்ட் பண்ணிட்டாரு. அவரை வந்து வீட்டுக்குள்ள விட்டது தப்பா போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நபர் என்ன பண்ணாங்கன்னா, யூடியூப்ல வந்து வாய்ஸ் message கொடுத்தாங்க.
ஓஹோ! சரிங்க.
அவர் வந்து நான் வந்து ஹேண்டிகேப்பு, என்னோட மனைவியை வந்து நான் இல்லாத நேரம் என்ன பண்ணிட்டாரு, இவர் மலேசியால வந்தவரை நாங்க வந்து அடைக்கலம் சும்மா எங்க வீட்டுல கெஸ்டா வச்சிருந்தோம், நல்ல ஒரு பாஸ்டர் பிரசங்கியாருன்ட்டு, நான் ஒரு ஹேண்டிகேப்புன்னு சொல்லி சும்மா ஒரு ஹேண்டிகேப்போட போட்டோவை போட்டு பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அவரு வந்து பேசுற மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ம். சரிங்க. சரிங்க.
இப்ப இது வந்து நம்ம நம்பலாம்னு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல இது நம்பகத்தன்மை இது. அதாவது நம்ம கண்ணால பார்க்கறதுமே பொய்ன்னு சொல்றாங்க.
ம் ம்
காதால கேட்கறதுமே பொய்ன்னு சொல்றாங்க. ஏன்னா, கண் மாய.
ம் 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 மாயாதான்.
வார்த்தைகள் அதுவும் ஒரு விதமான மாயை தான். இன்னைக்கு வந்து நீ நல்லா இருந்தா நல்லா இருக்கேன்னு சொல்லும்.
ம் ரெண்டு போயிடும் மாயாதான்.
கெட்டு போயிட்டா கெட்டு போயிட்டேன்ருவாங்க. ஸோ அதுவும் ஒரு வகையான மாயை தான். தீர விசாரிப்பது. அதாவது சாட்சியங்களோடு நம்ம தீர விசாரிக்காத உண்மை போய் கண்டுபிடிக்க முடியும்.
ஆ கண்டுபிடிக்கும்.
கரெக்ட்டுங்களா சார்?
ஆமா
இதெல்லாம் இதெல்லாம் சும்மா யூடியூபுக்கு அவங்க ஏதோ பண்றது. நம்ம வந்து கன்டென்ட் வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்னா, நாலு பேத்துக்கு புரியதாகவும், ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் சார்.
பண்றோம். ம் ஆமா. அதாவது இப்போ எதுக்கு நான் நண்பரை கூப்பிட்டு பேச வரேன்னா, இப்ப டிரைவர் நான் வந்து குறை சொல்றேன், இவர் வந்து லேடிஸ் விஷயத்துல வந்து வீக்கு, போற இடத்துல என்ன பண்றாரு, நின்று ஏதோ ஒண்ணு பண்றாப்ல அப்படின்னா என்னோட முகத்தை காமிச்சு நான் பேசுறேன். ஒருவேளை இவரு இவர் மேல நான் குற்றச்சாட்டு வைக்கிறது உண்மையா இருக்கிற பட்சத்துல, அது உண்மையா இருந்துச்சுன்னா, அவரு செஞ்சது தப்பா இருந்துச்சுன்னா, நான் ஒரிஜினலா இருந்தா என்னோட முகத்தை காமிச்சு என்ன பண்ணுவேன், பேசுவேன். கரெக்டுங்களா?
கரெக்ட்டுங்க சார்.
அதே அப்படி இல்லாத பட்சத்துல நான் என்ன பண்ணுவேன், சும்மா யாராவது ஒரு ஆக்டரோட போட்டோவை போட்டு விட்டு இவர் போட்டோவை பக்கத்துல போட்டு விட்டு, இல்லைன்னா இவர் போட்டோவை மட்டும் போட்டு விட்டு பேக்ரவுண்ட்ல என்ன பண்ணுவேன், இது வந்து கோழைத்தனம். அப்ப அந்த மாதிரி தான் md jegan விஷயத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஃபேமிலியா இருக்கிறாப்ல. நல்லா கேட்டுங்க, வளசரவாக்கத்துல அவங்க பையன், ஒரு பொண்ணு, அந்த அக்கா கூட தான் சர்ச்சுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம md jegan அண்ணன் வந்திருக்காப்ல. எங்க சர்ச்சுக்கு வந்திருக்காப்ல, பல முறை வந்திருக்காப்ல. அந்த அவரோட மனைவி இல்லாம அவர் ஒரு தடவை கூட என்ன பண்றது இல்ல, வந்தது கிடையாது. அப்போ அப்பேற்பட்டவர் ஆஹ் அப்போ அவர் பையன் வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்ட் ஜான் ஸ்கூல்ல படிக்கிறாப்புல. என் பையனோட ஒரு செட்டு சின்ன பையன், ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலு. அப்போ அவங்க ஃபேமிலி எல்லாமே எங்க போனாலும் ஃபேமிலியா தான் வராப்புல, ஃபேமிலியா தான் போகிற ஒரு மனுஷனை வந்து அப்ப md jegan விஷயத்துல என்னன்னா, அந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட வளர்ச்சி பிடிக்கல அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ரொம்ப சிம்பிள். இப்போ தம்பியோட வளர்ச்சி எனக்கு பிடிக்கல, அவர் வந்து ஒரு பத்து கால் டாக்ஸி வாங்கிட்டாரு, நான் என்ன பண்ணுவேன், இவர் டிரைவரு, இவர் வந்து திருட்டு பையன் இப்படின்றதோட அது சொன்னா இவரு இவரை வந்து ரொம்ப பாதிக்காது. அதே பெண்கள் விஷயத்துல என்ன பண்ணிடுவேன், சொல்லி விட்டு போயிடுவேன். அந்த பெண்கள் விஷயத்துல சொல்லும் போது சைக்காலஜியா என்ன வரும்னா, அவ அவரு மைண்டு டிஸ்டர்ப் ஆகி அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் உண்டாக்கி, ஆஹ் அடுத்த தடவை இவர் நான் கடலூர் போறேன் டியூட்டி விஷயமா அப்படின்னா இவர் வீட்டுல என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே உன்னை பத்தி லேடிஸ் விஷயத்துல தப்பா ஒரு தகவல் வந்துச்சு, நீ கடலூர்லாம் போவாத, சென் சென்னை சிட்டிக்குள்ள வண்டி ஓட்டும்பாங்க. இவரோட வளர்ச்சி என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இவரோட உழைப்பை வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து டம்மி கம்மி பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு பாஸ்டர்மார்களோட வளர்ச்சி பிடிக்கல அப்படின்னு வச்சுங்களேன், அவங்கள வந்து எதிராளிகள் என்ன பண்ணிடுறதுன்னு கேட்டீங்கன்னா, காணிக்க வாங்குறாங்க, ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி பொய்யான விஷயங்கள் பரப்புறாங்க, சொல்றாங்க, பைபிளை தவறா போதிக்கிறாங்க. இது வந்து அவங்கள ரொம்ப பாதிக்காது. அவங்க குடும்பத்து லெவல்ல கூட ரொம்ப ஒரு பிரச்சனை வராது. ஆனா பெண்கள் விஷயத்துல சொல்லி விடும்போது, நாளைக்கு md jegan மலேசியா போறாரு, அடுத்து சிங்கப்பூர் போறாரு, அடுத்து வந்து அமெரிக்கா போறாரு, பிரசங்கம் பண்ண போறாருன்னா அவங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா தடை விதிப்பாங்க. அதெல்லாம் போகக்கூடாது, நீங்க என்ன பண்ணுங்க, வளசரவாக்கம் வீடா, ராமாபுரம், ஆஹ் போரூர், இதை தாண்டி நீங்க என்ன பண்ணக்கூடாது, பிரசங்கம் பண்ண போகக்கூடாது, கேட்டு போட்டுருவாங்க.
கேட்டு போட்டாச்சு. அப்ப அவங்க வந்து வாழ்க்கையில அடுத்தபடி ஏற முடியாம, அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாம, ஒரு பிரசங்கமாக இருக்கட்டும், இல்ல கடவுளோட நெருக்கமாக ஒரு அணுகு அணுகுமுறைகளா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்களால போக முடியாது.
ம் ஆமா ம் போக முடியாது.
டிஸ்டர்ப்டு.
ஆமா
அதான் திருடன்னு சொன்னா, அட நான் திருடலடா போடான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம்.
போய் ம்
ஆனா பெண்கள் விஷயத்துல அது ஒருத்தனுடைய ஒரு முழுமையான ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு பத்து நல்ல விஷயம் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒரு சின்ன கெட்ட விஷயம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் பண்ணிடுவாங்க.
அதுக்கு ரியாக்ட் பண்ணி அதுக்கு ஒரு கருத்துக்களை போட்டு என்ன நம்மளுடைய நம்ம வந்து அந்த பத்து நல்ல விஷயங்களை அடிச்சு சுக்கு சுக்கா உடைச்சி டோட்டலா ஃபினிஷ் பண்ணிடுவாங்க.
ம் படிச்சு. ஆமா, ஏன்னா என்னோட அனுபவத்திலேயே சொல்றேன், நான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம ஆக்டிங் கிறிஸ்டியன் ஒன் ஒன்ல இருந்து இப்போ ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வர நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா என் லைனுக்கு வருவாங்க. சார் இந்த மாதிரி பிரதர் என்னோட ஒய்ஃபை வந்து என்ன பண்ணிட்டாரு, ஒரு பாஸ்டர் கரெக்ட் பண்ணிட்டாரு, தள்ளிட்டு போயிட்டாரு, அவரை பத்தி பேசுங்க அப்படின்னு அந்த பாஸ்டரோட டீட்டெயில்லாம் சொல்லிடுவாங்க.
<laughs>
அவரோட வயசு முதல் கொண்டு அவர் என்ன கலர் அண்டர்வயர் போட்டிருக்காரு முதல் கொண்டு சொல்லி விடுவாங்க. ஆனா அவங்க ஒய்ஃபு பேர் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இதை இதுக்கு இதை நான் எப்படிங்க பேசுறது, நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு ஒரு வீடியோ பேசி அனுப்புங்க, இந்த மாதிரி இந்த பாஸ்டர் இந்த காரியத்தை பண்ணிட்டாரு, அதை நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம், உங்க முகத்தை வேணா பொம்மை படம் போட்டுறேன், இல்ல பிளர் பண்ணிடுறேன்.
அப்படின்னு எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். இதுவரை ஒரு பையில என்ன பண்ணல, எனக்கு வந்து அந்த மாதிரி வீடியோ அனுப்பல. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாஸ்டர்மார்களோட வளர்ச்சியை நீங்க வந்து அவங்கள சைக்காலஜியா கெடுக்கிறதுக்கு லேடிஸ் விஷயத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னா, அப்படி உண்மை இருக்கிறவங்க வீடியோ பேசி அனுப்ப வேண்டியதுதானே. இல்ல பின்னாடி திரும்பி உட்கார்ந்தாவது என் முகத்தை காமிக்க வேணாம்பா, சரி என் பேரையும் சொல்லல, இந்த மாதிரி பாஸ்டர் இந்த மாதிரி பண்ணிவிட்டாரு, அவர் இந்த மாதிரி கொஞ்சம் மக்களே உஷாரா இருங்க, நான் ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாறாதீங்க. இன்னொன்னு நல்லா கேட்டுங்க, ஆஹ் சில பெ- பெண்கள் விஷயத்துல வந்து பாஸ்டர்மார்களை குறை சொல்றது, அது தப்பு பண்றவங்க இருக்காங்க. நான் தப்பு, அது நம்ம சேனல்ல ஏகப்பட்ட வீடியோக்கள் நீங்களே பார்த்திருப்பீங்க. காட்வின் மோசஸ்ல இருந்து அந்த சின்ன பிள்ளைய வான்னு கூப்பிட்டது, அவரு மேல கேஸு, அது நானே போலீஸ் ஸ்டேஷன் போனது, ஆர்டன் M G R sorry A one Maduravoyal police station போனது, அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கு, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன?
நீங்க அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் உங்க பாஸ்டர்மார்களை ஏதாவது ஒரு பாஸ்டர்மார்கள் மேல பெண்கள் விஷயத்துல வைக்கிறாங்கன்னா ஓப்பனா இதே மாதிரி முகத்தை காமிச்சு எவன் ஒருத்தன் பேசுறானோ அவன் அப்போ அந்த விஷயத்துல உண்மை இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா.
இல்லைன்னா புரளி, அஹ் புரளி பேசுறவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் கிராமத்துலலாம் பாத்திருக்கீங்களா, அந்த புள்ள அந்த டிரைவரோட ஓடி போயிட்டாலாம் தெரியுமா, எந்த டிரைவரோட எந்த புள்ள ஓடனா, உனக்கு உனக்கு யார் சொன்னா, எனக்கு யார் சொன்னான்றது கடைசி வரை தெரியாது.
கண்டிப்பா. அது ஆமா.
ஆஹ்
அது அப்படியே போயிட்டே இருக்கு. ஒண்ணும் இல்ல. என் பஞ்சாயத்து, ஏ மாப்பிள்ளை என்னடா நம்ம பஞ்சாயத்து இருக்கலாம் பஞ்சாயத்து. ஆமா. பால்டேஜ் குடிச்சான்டா. நேத்தே கூட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தான் அப்படிம்பா. டேய் நான் இன்னைக்கு நல்லா தான்டா இருக்கேன் அப்படின்னு.
இருக்கு.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனைய அப்படியே தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு அந்த குடும்பத்தை தரமட்டமாக்கி அதுல புல்லு முளைக்க வைக்காம நம்ம மக்கள் விட மாட்டாங்க.
உம் ஆமா, விட மாட்டாங்க
எந்த அளவுக்கு நம்ம மக்கள் நல்லவங்களோ அதே அளவுக்கு பொறாமத்தனமும் போட்டியும் இருந்துகிட்டு தான் இருக்கு இந்த காலகட்டம் வரைக்கும்.
இருக்கு. ஆமா. ஆஹ் மத்தபடி md jegan பைபிள் விஷயத்துல ஒரு சில விஷயங்கள் ஒரு ஒரு உருட்டி இருக்காரு, அதெல்லாம் நம்ம சேனல்ல பார்த்திருக்கோம்.
அதனால
அது கடைசி காலம்னு பேசுனது அதெல்லாம் ஓகே. ஆனா அந்த அவர் குடும்பமா இருந்துகிட்டு நான் கண்கூட அவர் குடும்பத்தை வந்து பார்த்திருக்கேன். அதனால வந்து அது வந்து தவறான தகவல். அப்படி சப்போஸ் அது உண்மை அப்படின்னுட்டு அந்த பார்ட்டி சொல்றான்னா ஆம்பளையா என்ன பண்ணட்டும், முகத்தை காமிச்சு வீடியோ போடட்டும், அப்பனா நீங்க நம்புங்க.
போடட்டும்.
என்னையே ஒரு தடவை என்ன தெரியுமா பண்ணிவிட்டாங்க, இந்த ஒரு இங்க திருப்படி பக்கத்துல கோழி பண்ண குரூப்னு ஒண்ணு இருக்கு, எனக்கு அவங்களுக்கும் பிரச்சனை ஆகி போச்சு.
ம். சரிங்க.
ஆஹ் அந்த பிரச்சனையில அவங்களும் ஒரு யூடியூபரு, நான் வந்து உதவி செய்ய போற பெண்களோட எல்லாம் தண்ணி அடிக்கிறாரு சார்லஸ், இரவு முழுவதும் என்ன பண்றாரு, உடல் ஊனமுற்ற பெண்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்களோட எல்லாம் தண்ணி அடிச்சு உஷாரா இருக்காருன்னு போட்டு விட்டானுங்க.
அட பாவிகளா!
இத்தனைக்கும் ஸ்லம் ஏரியா போறேன், என் பையன் அங்க கூட இருக்கான், என் கூட இருக்கான்.
ம்.
என் கூட இருக்கும்போது நான் அந்த பிள்ளைகளோட இரவு முழுவதும் போய் என்னத்த சொல்ல சொல்லுங்க.
ம்.
என் பையன் வாலிப பையன், அவன் அவன் எங்க நம்ம வீட்டுல வாடகைக்கு இருக்காங்க பாத்தீங்களா, இப்ப நீங்க ஒரு டெனன்ட் இதே மாதிரி கீழே இருக்காங்க. அந்த பசங்க எல்லாருமே வாலிப பயிலுவ, அவனுங்க தான் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வரானுங்க.
பாத்துங்க. பாத்துக்கங்க.
ஆஹ் அவங்களுக்கு உதவி செய்ய போறது அந்த அவனுங்க கையால தான் கொடுக்குறானுங்க. நான் ஒரு கோஆர்டினேட்டரா என்ன பண்றேன் இருக்கேன், அவனுங்களை வச்சுக்கிட்டு நான் அந்த பொண்ணுங்க வீட்டுக்கு போக முடியுமா?
ஏன்பா அள்ளி தான் விடுறீங்களே, கொஞ்சம் அளவா தான் அள்ளி விடுங்களேன். நீங்க பாட்டியா இஷ்டத்துக்கு அள்ளி விட்டீங்கன்னா என்ன தாராள பிரபு தர்ம பிரபுன்னு சொல்லுவாங்களா அவங்கள?
ஆமா, அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில அந்த குரூப் வந்து பாத்தீங்கன்னா வியூஸுக்காக.
ஏன்பா? ஆமா.
ஏன்னா இப்ப சார்லஸ் வந்து தண்ணி அடிச்சு குஜாலா இருக்காரு அப்படின்னா அது ஜென்ரலா போயிடும். ஆஹ் நானே பா பாட்டில கையில வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ போட்டு அதை அந்த அவங்க கட் பண்ணி போட்டா கூட அது வந்து நார்மல் ஆயிரும். அது பக்கத்துல ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டு போடும்போது ஆடியன்ஸுக்கு என்ன ஆகும்?
அட்ராக்ட் ஆகும்.
அட்ராக்ட் ஆகும். அந்த ஒரு வீடியோ தான் அவனுங்க சேனல்ல பாத்தீங்கன்னா அந்த டைம்ல பத்தாயிரத்துக்கு மேல போயிடுச்சு வியூஸ்.
பார்த்துங்க.
மற்ற வீடியோலாம் அவனுங்களுக்கு சும்மா நூறு இரநூறு கூட போகாது அந்த ஒரு வீடியோ. அதை இதே வந்து ஒரு வேற ஏதாவது ஒரு பணக்கார ஒரு ஆட்களோட போடட்டும் பார்ப்போம், கூட்டு போய் கும்மி எடுத்துருவான். ஏன்னா இது உடல்நலம் பாதிக்கப்பட்ட பெண்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்கள், சோத்துக்கு வழி இல்லாத பெண்கள்.
ம்.
அதே மாதிரி நீங்க யூடியூப்ல என்ன பண்ணாதீங்க, இந்த மாதிரி பெண்கள் விஷயத்துல நிறைய பேரை கிரிட்டிசைசம் பண்ணி போடுவாங்க. அவங்க எல்லாம் வியூஸ் எடுக்கிறதுக்காக சைக்காலஜி அவங்கள வந்து பாதிக்க. இப்போ அன்னைக்கு அந்த என்னை போட்டானுங்களை கோழி பண்ண குரூப்பு, இப்போ என் பையன் கூட இருந்ததுனால எங்க வீட்டுல வாடகைக்கு வாடகைக்கு இருக்கிறவங்கன்னா அவங்களும் நம்ம சின்ன வயசுல இருந்து அவங்க அம்மா அப்பா கல்யாணம் ஆனதுல இருந்து அவங்க பிறந்ததுல இருந்து எல்லாமே எங்க வீட்டுல தான். இப்போ அதனால அது ஒண்ணுமே இல்லை, என் குடும்பத்துல அதை பாதிக்கல. என் ஒய்ஃபுக்கு தெரியும், என் மனைவிக்கு தெரியும், பையன் கூட போயிருக்கான், இவ போயிட்டு என்ன பண்றாங்க, இப்படி நம்ம கணவரை பத்தி போட்டு வச்சிருக்கான், அவன் ஏதோ வியூஸுக்காக கழுத பையன் அவனை ஒருத்தன் போட்டிருக்கான் அப்படின்னுட்டு எங்க அம்மாவாகட்டும் என் மனைவி ஆகட்டும் போயிட்டாங்க.
ம். ம். ஆமா.
ஒருவேளை அந்த இடத்துல என் பையன் கூட வரலன்னா நான் எங்க எங்க வீட்டுல எப்படி என்ன பார்ப்பாங்க? அந்த மாதிரி என்ன பண்ணாதீங்க. அப்போ நம்மளை சைக்காலஜியா வந்து நம்மளை டவுன் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி காரியங்கள், கேவலமான காரியங்களை ஒரு சில குரூப் பண்ணும். அதே மாதிரிதான் M D Jegan group, sorry M D Jegan அந்த மலேசியா பெண் விஷயத்தோட ஒரு உடல் ஊனமுற்ற பெண் போட்டு, ஆமா அவங்க கணவரும் ஹேண்டிகேப்புன்னு போட்டு, அதெல்லாம் வந்து சுத்த பொய், நம்பாதீங்க. ரொம்ப தங்கமான மனுஷன் அந்த விஷயத்துல md jegan அண்ணன். ஓகேங்களா? ம் ம்
தெளிவா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேனே, என்ன தெரியுங்களா? ஆண்களும் பெண்களும் யாராக இருக்கட்டும், ரெண்டே விஷயம்தான், நம்பிக்கை.
ம் ம் நம்பிக்கை. ஆமா,
நம்பிக்கை உடஞ்சி போச்சுன்னா ஒன்றும் முடியாது.
பண்ண பண்ண
அதாவது தவறு பண்ணணும்னு நினைக்கிற பொண்ணு நீங்கள் எப்படி தான் புத்தி வச்சாலும் சரி, அவங்களுக்கு இரவு நேரங்களில் ரெஸ்ட் ரூம் போகிற நேரம் போதும் அவங்களுக்கு தவறு பண்ணுறது.
ம் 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 கட்டாயம். ம் ம்
அதே மாதிரி ஆண்களுக்கும் என்ன, எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க, பறக்கணும்னு நினைக்கிறவங்க பறந்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம் ம்
ஆகையினால நம்ம வந்து எல்லாரு மேலேயும் குறைகளும் சொல்ல முடியாது, எல்லாரும் சரியாகத்தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ என்ன எடுத்துக்கிறீங்களேன், நான் வந்து வண்டி ஓட்டுறேன், போகிறேன், வரேன், கொள்றேன், நான் சைட் அடிப்பேன்.
சொல்ல முடியாது. ம் ஆமா.
பொண்ணுங்களை பார்க்கும்பொழுது சைட் அடிப்பேன். ஆனால் அவங்கள இடையூறு பண்ணாமல் நல்லா இருக்குப்பா அந்த புள்ள, அழகா நல்ல வடிவமாக இருக்குது அப்படின்னு என் மனசுக்குள்ள நினச்சிட்டு நான் போயிடுவேன்.
ம் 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 சரி.
அது அந்த இடத்த கடந்து போயிடுவேன், அங்கேயே நிற்க மாட்டேன், அந்த பிள்ளை பின்னாடி நான் போக மாட்டேன்.
ஆமா.
ஆக அந்த மாதிரி முழுமையான நல்லவனும் கிடையாது, முழுமையான கெட்டவனும் கிடையாது.
ம் கிடையாது.
சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பெண்களும் மாறுவாங்க, ஆண்களும் மாறுவாங்க.
ஆமா.
அதனால ஒரு தெய்வத்துக்கு வழிபடுறவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு தவறான விஷயத்த பண்ணியிருப்பாருன்னு சொன்னீங்கன்னா என்னால் ஏற்றுக்க முடியாது.
அதுங்க அது அவருடைய வளர்ச்சி பிடிக்காம ஒரு சில பேர் பண்ணக்கூடிய ஒரு சதி வேலைகளாக கூட இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம். பொதுவாகவே என்ன பேசுறாங்கன்னா, டிரைவர்மார்களுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க, ஏன்னா அவங்க போற இடம் வர இடம்லாம் என்ன பண்றாங்க, பல பெண்களோட தொடர்புல இருப்பாங்க.
ஐயோ ஆத்தாடி.
உண்மைதானே? இது வந்து
சொல்லுகிறதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். எல்லாருமே வேண்டுமென்றே இந்த பாவத்தில் விழவில்லை. எத்தனையோ பேர் இந்த பாவத்தில் தள்ளப்படுகிறார்கள்.